வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரட்டை இலையில் தேர்தலில் எதிர்பாராத திடீர் திருப்பம், அதிர்ச்சியில் இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னம் என்பது ஒரு முக்கியத்துவத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரும் ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய சின்னமாக நம்மளுடைய பெரும் விதத்தில் இருக்குது. மேலும் இதில் சின்னம் யாருக்கு, எனக்கா உனக்கா பார்த்து விடலாம் அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஓபிஎஸ் அணியும் இபிஎஸ் அணியும் போட்டா போட்டி போட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் அடுத்த கட்டமாக இந்த ஒரு தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வந்ததுன்னு கேட்டால், ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக வரல, எடப்பாடிக்கு தான் சாதகமாக வந்தது. அதன் பிறகு என்ன ஆயிற்று, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக சேஞ்ச். நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இதன் பிறகு சின்னமே கிடையாது என்ற ஒரு சூழலுக்கு அவர் வந்து தள்ளப்பட்டிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வெற்றி அடைந்தாலும் கூட அவருக்கு ஒரு உறுத்தல் என்பது வந்துவிட்டது. என்ன ட்விஸ்ட்டு மாறிட்டே இருக்குது. ஓகே, நமக்கு சாதகமாக தீர்ப்பு வருது, பரவாயில்ல. ஆனால் அமைதியாகவே நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார், இதில் ஏதாவது உள்ளடி வேலை இருக்கிறதா, பாரதிய ஜனதா உள்ளே இறங்கி வேலையை பார்த்துட்டாங்களா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் பார்க்கப்படுகிறது. இதனால் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவின் பெரும் புள்ளி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான நபர், அதாவது அதிமுகவை சாட்டிலும் பெரும் விதத்தில் சசிகலா அவர்கள். ஓகேங்களா, அவங்க மட்டும் தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் எல்லாருமே வந்து ஒன்றிணைப்பேன், ஒன்றிணைக்க போகிறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து அவங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு பிறகு எங்களில் ஒருவர் வந்து திருந்துவார், திருந்தி விடுவார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏதோ புதிய மாற்றம் என்பது கட்சிக்குள் நடைபெறப் போகிறது என்பது மட்டும் தெரியப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் முக்கிய ஒரு நிகழ்வு என்னவென்றால், நம்மளுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்தது பிறகு, அந்த தேர்வு முடிவுகள் பிறந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி பயணம் என்பது தீவிரமாக நம்மளுடைய அதிமுகவில் தொடரும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் நிறைய விதமான விஷயங்கள் என்பது இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் தெரியப்படுகிறது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்ப்பா. நன்றி.